MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாளும் ஒரு நற்சிந்தனை என்ற நிகழ்ச்சியினூடாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய நிகழ்விலே ஒரு மூமினுடைய முக்கியமான பண்பாக இருக்க வேண்டிய பணிவு என்று சொல்லக்கூடிய அந்த தவாலு என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு சம்பந்தமான சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறேன். உண்மையிலே இந்த பணிவு என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பணிவு சம்பந்தமாக தனிய பணிவு என்ற அந்த வார்த்தை குறித்து குர்ஆன்ல சொல்லப்படாட்டாலும் கூட குர்ஆன்ல நிறைய அந்த பணிவோடு சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் நிறைய சொல்லப்பட்டிருப்பது நம்ம என்ன செய்யலாம் என்று கேட்டால் பார்க்கலாம். உண்மையில் இஸ்லாம் வந்து ஒரு முஸ்லீமை வந்து பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஏவுகிற நிறைய வசனங்களை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் பணிவாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். குர்ஆன்ல அல்லாஹு தாலா இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா, அதாவது அல்லாஹ்வுடைய அடியார்கள் எப்படி தெரியுமா இருப்பார்கள், பூமியிலே பணிவாக நடந்து கொள்வார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். சொல்லிவிட்டு சொல்கிறான், வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, மடையர்கள் அவர்களோடு வந்து தர்க்கம் புரிந்தால் சலாம் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய அடியார்கள் இபாதுர் ரஹ்மானுடைய பண்பை அல்லாஹ் சொல்கிற பொழுது அவர்கள் பணிவாக நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதுபோல வேறு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தம்ஷி ஃபில் அர்லி மர்ஹா, பூமியில நீங்கள் கர்வத்தோடு நடந்து கொள்ள வேண்டாம், பணிவாக நடந்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அதுபோல மக்களுடைய முகத்தை நீங்கள் மக்களை பார்த்து வேறு பக்கம் திருப்பி விட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய பல வசனங்களை நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். பணிவு என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லிமுடைய பல்வேறுபட்ட அணிகலன்கள் இருக்கிறது. உண்மை பேசுதல், நேர்மையாக நடத்தல், அமானிதம் பேணுதல், அதுல வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பணிவு என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம். இந்த பணிவு நம்மிடத்தில் இருக்குமாக இருந்தால் நம்மை எல்லோரும் மதிப்பார்கள், நம்மோடு எல்லோரும் சேருவார்கள். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக சொல்கிற பொழுது ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும், நபியே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் காரணமாகத்தான் அவர்களோடு மென்மையாக நடந்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான். வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலிக், நீங்கள் அவர்களோடு கடினமாக நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். இந்த பணிவு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க வந்து யார் ஒரு விஷயத்துல பணிஞ்சு போறாங்களோ அல்லாஹு தாலா அவர்களை உயர்த்துகிறான் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்ல வருது, மா நகசத் சதகத்தும் மின் மாலின், உங்களுடைய சொத்துல வந்து சதக்கா எந்த விதமான குறையும் ஏற்படுத்தாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சொல்றாங்க. ஒமா ஜாத் அல்லாஹு அபுதன் பி அஃபன் இல்லா இஸ்ஸன். ஒரு அடியான் மன்னித்து பணிந்து போனால் அல்லாஹ் அவருக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான். ஒமா தவால் அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லா. யாராவது அல்லாஹ்வுக்காக பணிஞ்சு போனால் அல்லாஹ் அவரை உயர்த்துகிறான். நம்ம உலகத்தில் என்ன பார்க்கிறோம்னு கேட்டால், நம்ம யாருக்காவது பணிஞ்சு போனால் நம்மளை கேவலமா நினைப்பாங்களே, நம்மளை கௌரவப்படுத்த மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இது பிழை. என்னன்னு கேட்டால், நம்ம அல்லாஹ்வுக்காக ஒரு இடத்துல பணிஞ்சு போனோம் என்றால், அல்லாஹ்வுக்காக மன்னிச்சோம் என்றால், அல்லாஹு தாலா நம்முடைய அந்தஸ்துகளை கண்ணியங்களை உயர்த்தி கொண்டே போவான் என்பதை ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவதை பார்க்கலாம். எனவே ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில அவன் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியானாக வாழ வேண்டுமாக இருந்தால், சுவர்க்கவாதியாக மாற வேண்டுமாக இருந்தால், அவனுடைய வாழ்க்கையில பணிவு என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு கண்டிப்பாக வர வேண்டும். எனவேதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் சம்பந்தமாக, அவருடைய பண்புகள் சம்பந்தமாக சொல்கிற பொழுது, அல்லதீன யம்ஷூன் அலல் அர்லி ஹவுனா, அவர்கள் பூமியிலே மிக பணிவாக நடந்து கொள்வார்கள். அவர்களோடு மடையர்கள் வந்து வைதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா, அவர்களோடு மடையர்கள் வந்து தர்க்கம் புரிந்தால், முரண்பட்டால் அவர்கள் அந்த இடத்திலிருந்து சலாம் சொல்லிவிட்டு நகர்ந்து விடுவார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான். இது சம்பந்தமாக ஒரு தந்தை தன்னுடைய மகனாருக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹு தாலா குர்ஆன்ல சூரா லுக்மான்ல ஒரு மகன் எப்படி பிற மக்களோடு பணிவாக மென்மையாக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனங்கள் நிறைய இருக்கிறது. சூரா லுக்மானை நீங்கள் புரட்டி பார்த்தால் நபி லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு செய்த உபதேசங்கள்ல அதிகமான உபதேசங்களை பார்த்தோம் என்றால் அது எல்லாமே பிற மக்களோடு நடந்து கொள்கிற பொழுது பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில பணிவு என்று சொல்லக்கூடிய இந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.